அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பிரதோஷம். நாளைய தினம் வளர்பிறை பிரதோஷம்ங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஐப்பசி பிரதோஷத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அந்த தினத்தில் தான் நம்ம அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் ரொம்ப பிரசித்தமாக நடைபெறும். அதற்கு முன்பு நம்ம பௌர்ணமிக்கு அன்னைக்கெல்லாம் சிறப்பான பூஜைகள் செய்வோம். அதற்கான பதிவுகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு முன்பு நாளைய தினம் நாம் நம் வீடுகளில் வந்து வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள், மிக மிக முக்கியமான ஒரு பொருள். ஆனால் நிறைய பேருக்கு இதோடைய மகத்துவம், இதோடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது தெரியாது. அந்த பொருளை சொன்னால் இந்த இதை தானா வாங்க சொன்னீங்க அப்படின்ட்டு நீங்களும் யோசிக்கலாம். இதை நீங்கள் வாங்கி நாளை வந்து அதை உபயோகப்படுத்தும் போது நம்மை பிடித்த அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் வந்து கிடைத்த முதல்ல கிடைத்தது விஷம்தான். அந்த விஷத்தை அருந்தியதால், அந்த விஷத்தை அருந்திய அந்த நேரம்தான் வந்து பிரதோஷ நேரம், பிரதோஷ காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மக்களுக்கு வர வேண்டிய அனைத்து துன்பங்களையும் வந்து சிவபெருமான் தான் வந்து வாங்கிக்கிட்டாரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நம்ம வந்து ஒரு என்னன்னா மறுபிறவி எடுத்த மாதிரி நம்ம புதுசாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் வந்து சிவபெருமான் அந்த நந்தியின் கொம்புகளுக்கிடையே நாட்டியமாடுவதை காண வருவாங்களாம். மற்ற கோவிலுக்கு நம்ம போவது அப்படிங்கிறது தவறு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சிவன் கோவிலில் போயிட்டு சிவபெருமானை, நந்தி பகவானையும் அங்கு நடக்கக்கூடிய பூஜைகளில் நம்ம பங்கேற்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே நம்முடைய சேனல் பல பதிவுகளில் நாளை நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருட்கள்லாம் என்ன, அபிஷேக பொருட்கள் என்ன, அர்ச்சனை பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். நேரம் காலம்லாம் கிடையாது. இதை வந்து நீங்கள் அந்த பிரதோஷ வேலையில் இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் சாம்பிராணி தாங்க. இந்த சாம்பிராணியை நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு நாலரை அந்த பிரதோஷ காலம் இருக்குது இல்லையா, நாலரை ஆறு, அந்த வேலையில் இந்த சாம்பிராணியை உங்கள் வீடு முழுவதும் தூபம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி பயன்படுத்துவதும் ஒன்று தான், அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அந்த பயன்படுத்துவதன் மூலமாக எந்தவித பலன்களும் நமக்கு கிடைக்காது. கொஞ்ச நேரம் வாசனை வருமே தவிர அதனால வந்து கண் திருஷ்டிலாம் போகவே போகாது. இப்போ நான் நாலரை ஆறு கோயிலுக்கு போவேன், போயிட்டு வந் போயிட்டு வரவே எனக்கு டைம் ஆகிடும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து காலை நேரத்தில் கூட நீங்கள் வந்து நாளைக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோ அல்லது உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் வாங்க தேவையில்லை. அதை வந்து நீங்கள் நாளைக்கு போட்டுடுங்க. நாளைக்கு நீங்கள் அதை செய்வதன் மூலமாக அனைத்து விதமான கண் திருஷ்டிகளும் நீங்கி ஒரு இந்த பிரதோஷம்னால தோஷமும் நீங்கும், கண் திருஷ்டியும் நீங்கி அதற்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் நமக்கு முழு பலனை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அதனால் அதை அவசியம் செய்யுங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வராமல் அங்கேருந்தே வந்து சூப்பர் மார்க்கெட்டு மற்ற நண்பர்களோட வீட்டுக்கெல்லாம் போவாங்க பிரதோஷம் முடிஞ்சு. அதை வந்து எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. பிரதோஷம்னு கிடையாது, பொதுவாகவே கோயிலுக்கு போயிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வருவது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அந்த தவறையும் செய்யாதீர்கள். நாளை நாலரைலேருந்து ஆறு மணிக்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு சக்தி மா வாய்ந்த சிவனுடைய பீஜ மந்திரம். இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாகும். ஏன்னா பீஜ மந்திரங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் நாளைக்கு சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஓம் சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். இல்லை அதை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இப்போ நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சரியாக உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்காத அளவு வளங்களையும் நலங்களையும் உங்களுக்கு அந்த மந்திரம் வந்து பெற்றுத்தருங்க.
நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் ஓம் அங் உங் சிவய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நாளை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளம் பெறும், வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த பீஜ மந்திரங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரங்கள் இருக்குது. சிவனோட பீஜ மந்திரங்களே அத்தனை இருக்குது. நாளை நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறுங்க. அதனால் நாளைக்கு முடிஞ்ச வரை நீங்கள் கோயிலுக்கு வில்வம், அரிசி மாவு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுமோ அதை எடுத்துகிட்டு போய் கொடுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே இப்போ நம்ம சொன்ன வழிபாடுகளை செய்யுங்க. சாம்பிராணியும் அவசியம் போடுங்க.
பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.